அனைவருக்கும் வணக்கம். எங்கும் நிறைந்திருக்கும் குருவின் அருளோடும் திருவின் அருளோடும் அட்சயலக்கண பத்ததியோட ஸ்ரீ குரு சிவகாசி காளிமுத்து. அட்சயலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோட முறையில இன்னைக்கு நம்ம என்ன பலன் பார்க்க போறோம் அப்படின்னா, கோச்சார குரு பகவானுடைய இயக்கங்கள் ஒவ்வொரு அட்சய லக்கணத்துக்காக பார்த்துட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கன்னிக்கு போட்டிருக்கோம், துலாமுக்கு போட்டிருக்கோம். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னோம்னா, நம்முடைய விருட்சிக அட்சய லக்னம் கொண்டவங்களுக்கு கோச்சார குரு பகவானுடைய இயக்க நிலைகள் என்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா விருட்சிக அட்சய லக்னம் கொண்டவங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவங்க 2 5 அப்படிங்கிற இரு ஆதிபத்தியங்களை கொண்டவர். அப்ப நல்ல ஆதிபத்தியங்கள் கொண்ட நம்முடைய குரு பகவான் அட்சய லக்னத்திற்கு 8ஆம் இடம் அப்படிங்கிற அட்டமஸ்தானத்துல போறார். பொதுவாகவே நம்மளோட ஆசிரியர் ஐயா என்ன சொல்லுவாங்கன்னா, 2ஆம் அதிபதி 5ஆம் அதிபதி 8 10 இப்படி கனெக்டிவிட்டி ஆகிறப்ப நமக்கு வந்து ஒரு சில பிரச்சனைகள் வரும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்படி இருக்கப்ப இந்த அட்சலக்கணம் கொண்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலம். எதற்காக? குரு 8ல போறதுக்காகவா அப்படின்னா இல்ல. கோச்சாரத்துல பாத்தீங்கன்னா இன்னைக்கு புதன் பகவான் அப்படின்னு இங்க இருக்கிறாங்க. சரிங்களா? இந்த புதன் பகவான் யார் அப்படின்னா 8ஆம் அதிபதியும் அவர் தான், 11ஆம் அதிபதியும் அவர் தான். அப்படின்னா என்னைக்கு இந்த புதன் பகவான் இந்த கோச்சார குருவை தொடர்பு கொள்றாரோ, கோச்சார புதன் கோச்சார குருவை இந்த 8ஆம் இடத்தை தொடர்பு கொள்ளும் பொழுது இந்த விருட்சிக அட்சலகணம் கொண்டவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். எப்போ வரைக்கும்? இந்த குரு பகவான் நகல்ற வரைக்கும். ஏன்? புதன் வேகமா சுத்தி சுத்தி வருவாரு. சரிங்களா? அதே மாதிரி குரு தன் பார்வை வீச்சுனால 5ஆம் பார்வையாக இந்த அட்சலகணத்துக்கு 12ஐயும், சரிங்களா, 2ஐயும் 4ஐயும் தொடர்பு கொள்வார். அதாவது 5ஆம் பார்வையாக 12, 7ஆம் பார்வையாக 2, 9ஆம் பார்வையாக 4 தொடர்பு கொள்வார். அப்புறம் இங்க என்ன ஆயிடுதுன்னா, குருவோட பார்வை எங்கெங்கெல்லாம் படுதோ அங்க நமக்கு வந்து டேஞ்சர் அப்படிங்கிற புரியணும். அப்படின்னா 12 அப்படிங்கிற உறக்கமின்மை, சரிங்களா? அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 அப்படிங்கிற வருமானம், பேச்சுல பிரச்சனை, 4ங்கிற சொத்து சுகம், தாம்பத்தியம் சார்ந்த பிரச்சனைகள், அது அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா குரு பகவான் கொடுப்பாரு அப்படின்னு புரியணும். சரிங்களா? பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா 2 5க்கு ஆதிபத்தியம் கொண்டவர் 8ல, அப்படின்னா 5ஆம் அதிபதி 8ல, அப்படின்னா மன இறுக்கம் அப்படின்னு வந்து அதீதமாக உணரப்படும். யாருக்கு? விருட்சிக அட்சலகணம் கொண்டவங்களுக்கு. சரிங்களா? இதை நீங்க வந்து புரிஞ்சுக்கணும். 5ஆம் அதிபதி 8ல மன இறுக்கம், ஸ்ட்ரெஸ் அதிகமா இருக்கும். எதன் காரணமாக? அதீத விரயங்கள், குடும்பம் சார்ந்த பிரச்சனை, உணவு சார்ந்த பிரச்சனை, பேச்சால பிரச்சனை, நெஞ்சு மூச்சு சுவாசம் சார்ந்த பிரச்சனை, இப்படி வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, இப்படி எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குரு பகவான் வந்து கொடுப்பாரு அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். அப்புறம் நம்ம வந்து ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய காலங்கள் எந்த காலம்? இந்த கோச்சார குரு இந்த 7ஆம் இடத்துல வந்து இந்த 8க்கு நகல்ற காலங்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலங்கள். அப்ப நம்ம இதை என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா, D9 அப்படிங்கிற நவாம்சம் நமக்கு சப்போர்ட் பண்ணுகின்ற நேரத்துல ஒரு பழைய தங்க பொருள்ல, ஒரு பிரச்சனைக்குரிய தங்க பொருளை, ஒரு ஏலத்துக்கு வருகின்ற தங்க பொருளை, ஒரு பேங்க் ஒருத்தவங்க அடகு வச்சிருக்காங்க நகையை, திருப்ப முடியல, அது ஏலத்துக்கு வரப்போகுது, நல்ல புராதனம் மிக்க பழைய நகையா இருக்கு அப்படின்னா அந்த நகைகளை ஏலத்துக்கு வருகின்ற, சரிங்களா, அப்படிப்பட்ட நகைகளை நாம் வந்து முதலீடுகளாக வாங்கிக்கணும். எப்படி? சொத்தாக உருமாற்றணும். சரிங்களா? 4 அப்படிங்கிற சொத்து, 12ங்கிறது விரயம். அப்ப நம்முடைய விரயங்களை நகை சார்ந்த விஷயத்துல ஒரு பழைய தங்கம், பிரச்சனைக்குரிய தங்கத்தை நம்ம வாங்குவது போல முறைப்படுத்திக்கிட்டா நமக்கு வர்ற பிரச்சனைகள் குறையும். 8 அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கழிவு மண்டல உறுப்புகள், ராஜ உறுப்புகளா இருக்கிற கல்லீரல், கணையம், இந்த பாகத்திற்கு சொந்தக்காரர் யாருன்னா குரு பகவான். அப்படின்னா அந்த குரு பகவான் 8ஆம் இடத்துல வர்றனால மஞ்சள் காமாலை அப்படிங்கிற வருவதற்கான பிராப்த கூறுகள் வந்து அதீதமாக இருக்கும். யாருக்கு? விருட்சிக அட்சலக்கம் கொண்டவங்களுக்கு. அப்புறம் என்ன செய்யணும்? நான் மதுபான அருந்துற தன்மை கொண்டவராக இருந்தால் அதை நிப்பாட்டிக்கணும். சரிங்களா? கவனமாக இருக்கணும் அப்படின்னு வந்து புரியணும். அப்புறம் அட்சய லக்னத்திற்கு 8ல குரு, 2ஆம் இடம் அப்படிங்கிற வருமான ஸ்தானத்திற்கு 7ல குரு. ஆனா அட்சய லக்னத்திற்கு 8ங்கிறனால வருமானங்கள் வருவதை ஜாதகரா தடுத்துக்கிடுவாரு. 3ஆம் இடம் அப்படிங்கிற முயற்சி ஸ்தானத்திற்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. சரிங்களா? அப்புறம் 3ங்கிற முயற்சி, தைரியம், இது அனைத்துமே குறைந்து விடும் ஜாதகருக்கு அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சணும். காது மூக்கு தொண்டை சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகரா ஏற்படுத்தி கொள்வாரு அப்படின்னு புரியணும். இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு தொண்டை கட்டி இருக்கு, இதுக்கு காரணம் யாருன்னா நான் தான். சரிங்களா? கூல் ட்ரிங்க்ஸ் குடிச்சா தொண்டை கப்புன்னு பிடிச்சிக்கிடுச்சு. இப்படி ஜாதகரா பிரச்சனை உண்டாக்குறது. 4ஆம் இடம் அப்படிங்கிற சொத்து சுகம் ஸ்தானத்திற்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. ஆனா அட்சய லக்னத்துக்கு 8ல. அப்புறம் சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனை, அம்மா சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகரா உருவாக்குவார் அப்படின்னு புரியணும். 5 அப்படிங்கிற காதல், சரிங்களா? 5ங்கிற ஷேர் மார்க்கெட், இது சார்ந்த விஷயத்துல பிரச்சனைகளை ஜாதகரா உருவாக்குவார். ஏஎல்பிக்கு 8ல. ஆனா 5ஆம் பாதத்துக்கு 4ல குரு நல்லா இருக்கும், காதல் நல்லா இருக்கும், ஆனா ஜாதகரா தடுத்துக்கிடுவாரு அப்படின்னு வந்து நம்ம புரியணும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தை சார்ந்த விசேஷத்துக்கு ஜாதகராகவே தடுத்துக்கிடுவாரு. சரிங்களா? அப்பனா நம்ம அறியாம நம்ம வேலை நிமித்தமாகவோ நம்முடைய சுய விருப்பத்தின் காரணமாகவோ குழந்தை இப்ப வேண்டாம் பிறகு பத்துக்குவோம், எனக்கு ஒரு வேலையில ப்ரொமோஷன் வரட்டும் அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு தனக்குத்தானே தடுத்து கொள்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து நம்ம விருட்சி அட்சலக்கணம் கொண்டவங்க கிடைக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதி 8ல, அட்சய லக்னத்துக்கு 8ல, 5க்கு 4ல குழந்தை உண்டா உண்டு. ஆனா ஜாதக நிலை சரியில்லைன்னா அந்த தன்மை வந்து மாறிக்கிடும். அதே நேரத்துல வீரியத்தன்மை அப்படிங்கிற இந்த 3ஆம் இடத்துக்குரிய சனி பகவான் கோச்சாரத்துல இங்க போறாங்க. அப்பனா இந்த விந்து வீரியத்தன்மை, தைரியத்தன்மை இதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஆனா குழந்தை பிறப்புக்கு ஜாதகரா தடுத்துக்கிடுவாரு தன்னுடைய சுய தேவையின் காரணமாக அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து ஒருத்தவங்க ஜாதகம் பார்த்தாங்க, ஒரு லேடிஸு. அவங்க கணவர் வந்து 45 நாள்ல வெளிநாட்டுல இருந்து லீவுக்கு வர்றாரு. அந்த நேரத்துல நானும் அவரை எதை சேர்ந்து எங்களுக்கு குழந்தை கிடைக்குமா அப்படின்னு கேட்டாங்க.
குறிப்பிட்ட ஒரு டேஸை கம்பேர் பண்ணி இதில் பண்ணுங்க கிடைக்கணும். அது மாதிரி அவங்க வந்து கன்சீவ் ஆயிட்டாங்க. நம்ம மதுரையை சேர்ந்தவங்க. நம்ம ஏன் சொல்றோம்னா வேலை நிமித்தம் நம்ம என்ன குழந்தை வேண்டாம்னா சொல்றோம். ஏன்னு தான் வேலை சந்தர்ப்ப சூழ்நிலை இப்படி இருக்கிறதுனால கணவன் மனைவி பிரிஞ்சு இருக்கிறவங்க, வேலை நிமித்தம் இருக்கிறவங்க, அந்த இணை சேர்கின்ற காலங்கள் கம்மியான காலமா இருக்கும் பொழுது குழந்தை உண்டாவதற்கு ஜாதகர் ஒரு காரணமாக இருப்பாரு. அதாவது குழந்தை கிடைப்பதில் தடுமாற்றங்களுக்கு ஜாதகர் ஒரு காரணமா இருப்பாருங்கிற புரிஞ்சுக்கணும். அப்படின்னா 6ஆம் இடத்திற்கு 3ல அப்படின்னா கடன் நோய் இருந்தா தீரும். ஆனா அட்சயகண்டுக்கு 8ல குரு அப்படின்னா ஜாதகரா தடுத்துக்கிட்டா தான் உண்டு. 7ஆம் இடம் அப்படிங்கிற மனைவி ஸ்தானத்திற்கு 2ல குரு வராரு. அப்படின்னா மனைவியின் பேச்சு, மனைவியின் அழகு, மனைவியின் குடும்பம், இதன் மூலமாக ஜாதகர் பிரச்சனைகளை கொண்டு வரணும்ன்றது. இந்த குருவோட பார்வை நமக்கு 2 பாக்குறாங்க. அப்படின்னா மனைவியின் பேச்சு, ஜாதகரின் பேச்சு, மனைவியின் குடும்பம், ஜாதகரின் குடும்பம், இதன் மூலமாக பயங்கரமான பிரச்சனைகள் எழக்கூடிய காலம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ரொம்ப கவனமா ஹேண்டில் பண்ணணும். அப்புறம் இதுல இருந்து தற்காத்துக்கு என்ன செய்யலாம்? 8ஆம் இடத்துல இருக்கிற குரு 2ஆம் அதிபதியாகி ரெண்டையே பார்க்கறனால இந்த காலத்துல ALP போன்ற உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு ஜோதிடத்தை படிச்சுக்கிட்டாலே போதும். நம்ம வாழ்க்கை நிலை தற்சமயம் எப்படி போய்கிட்டு இருக்கு, இதை எப்படி நம்ம தற்காத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்ல யூடியூப் சேனல்ல நம்மளுடைய அஸ்ட்ராலஜி சம்பந்தமான ஏதாவது ஒரு வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க, அது கூட உங்களுக்கு வந்து பயன்படும். ஏன்னா படிப்பு அப்படிங்கிற வந்து 2ஆம் இடம், 8ஆம் இடத்துல வந்து ரெண்டா பார்க்குறாங்க. ஒரு கடினமான படிப்பை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இல்ல மெடிக்கல் சம்பந்தமான, இல்ல LIC சம்பந்தமான, இப்படி ஏதாவது ஒரு காப்பீடு சம்பந்தமான ஒரு விஷயத்தை வந்து நீங்க தேர்ந்தெடுத்து படிச்சு அதுக்கு பரீட்சை எழுதி காப்பீடு சம்பந்தமான ஒரு முகவரா மாறிக்கிட்டீங்க அப்படின்னா அதன் மூலமாக பிரச்சனைக்குரிய வருமானங்கள் வரும். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லயே பாத்தீங்க அப்படின்னா வக்கீல் சம்பந்தமான ஒரு படிப்பு இருக்கு போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மூலமாக. சரிங்களா? ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும் அங்க போய் நேரா போய் படிக்கிற மாதிரி இருக்கும், மற்ற நாள் வந்து வீட்டுல இருந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி கூட நீங்க தொலைதூர படிப்பு அப்படின்னா வக்கீல் சம்பந்தமான படிப்பு நீங்க வந்து அப்ளை பண்ணி படிக்க பாருங்க. ஏன் அப்படின்னா குரு 8ல இருக்கிறாரு. சரிங்களா? அப்புறம் பிரச்சனை வருவதை நம்ம வந்து இப்படி தற்காத்துக் கொள்ள முடியும். 8க்கு 8ல இருக்கிறாரு அப்படின்னா நம்ம சாப்பிடுகின்ற உணவுகள் சரியான முறையில் வந்து செரிமான தன்மை இருக்காது அப்படின்னு வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். எப்படி நாம் உட்கொள்கின்ற உணவுகள் செரிப்பதில் வந்து பிரச்சனை இருக்கனால ஆள் வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒல்லியா லீன் ஆயிடுவாங்க. குண்டா இருந்தவரை எப்படி இந்த மனுஷன் இப்படி ஆயிட்டாம்பாங்க பாத்தீங்களா? அது போல பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து மெலிந்து விடுவாங்க அப்படிங்கிறது புரியணும். அப்பனா 9ஆம் இடம் அப்படிங்கிற தந்தை ஸ்தானத்திற்கு, இஷ்ட தெய்வம் ஸ்தானத்திற்கு 12ஆம் இடத்துல. சரிங்களா? கோயில் கைங்கரியம் சார்ந்த விஷயங்களுக்கு செலவுகள் செய்வது, கோயில் சார்ந்த ஆன்மீக பணிகளுக்கு சார்ந்த ஒரு விரைய செலவுகள் செய்வது நன்மை கொடுக்கும். தந்தைக்கான விரயங்கள் போகக்கூடிய காலம் அப்படின்னு புரியணும். 10 அப்படிங்கிற தொழில் ஸ்தானத்திற்கு லாபங்கள் இருந்தாலும் ஜாதகருடைய உடல்நலக் கோளாறு காரணமாக அந்த லாபத்தை ஈட்ட முடியாது அப்படின்னு புரியணும். 11 அப்படிங்கிற மகிழ்ச்சி ஸ்தானத்திற்கு, ப்ரொமோஷன் ஸ்தானத்திற்கு 10ஆம் இடத்துல இருக்கிறார் குரு. அப்ப எதிர்பார்த்த அளவுக்கு வேலையில வந்து ஜாப் ப்ரொமோஷன் கிடைக்குமா, அப்படின்னா அங்க வந்து கொஞ்சம் ஒரு தடுமாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அப்புறம் 12 அப்படிங்கிற விரயஸ்தானத்திற்கு 9ங்கிற பாக்கியத்துல இருக்கிறாரு. அப்ப நம்ம செய்கின்ற விரயங்கள் ஒரு சுப விரயங்களாக நம்ம மாற்றும் பொழுது, என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குங்க, அந்த பணத்தை வந்து பேங்க்ல வந்து ஒரு பிக்சட் டெபாசிட்டா போட்டேன், இல்ல இப்ப வந்து நிறைய பாத்தீங்கன்னா ஜுவல்ஸ் சம்பந்தமான, அதாவது நகை சம்பந்தமான, கோல்டு சம்பந்தமான ஆன்லைன் வர்த்தகம் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதும்பாங்க. கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது மாசம் மாசம் பணம் கட்டுறது, இல்ல கையில இருக்க 100 ரூபா 200 ரூபா எவ்வளவு தான் பணம் கட்டுறது, அப்படிப்பட்ட ஸ்கீம்ல நம்ம போய் பணத்தை இன்வெஸ்ட் பண்றப்ப நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வந்து தங்கமாக, வெள்ளியாக, பொருளாதார முன்னேற்றமாக நம்ம வந்து முன்னேற்றம் கொண்டு செல்லும் அப்படின்னு புரியணும். அப்புறம் இங்க என்னன்னா பணம் வருவதில் தடைபடும். அப்படி வர்ற பணத்தை சிக்கனமா இருந்து செலவழிச்சு அதை வந்து எதிர்காலத்துக்கான திட்டமிடுதலாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது நம்ம தற்காத்துக் கொள்ள முடியும். சரிங்களா? இப்படி இருக்கிறப்ப இந்த குரு பகவான் வந்து 5ஆம் அதிபதியாகி 8ல இருக்கிறாரு. சரிங்களா? அப்ப நான் 11ஆம் அதிபதியாக இருக்கிற 8, 11 ஆதிபத்தியம் பெற்ற புதன் பகவான் கோச்சாரத்துல நம்ம அந்த குருவை தொடர்பு கொள்கின்ற காலத்துல அட்சலக்கத்துக்கு 8ல போற இந்த காலங்கள்ல ஒரு சில நேரங்கள்ல வேற்று பெண்ணோட தொடர்புகள் நடக்கக்கூடிய காலமாக உருவம் மாறிடும். அதனால வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். அப்படின்னா கள ஒழுக்கம் அப்படிம்பாங்களா, அப்படி வருவதற்கு பிராப்தம் இருக்கும். இல்லை நம்ம பார்த்தீங்கன்னா அவதூறுகள் அப்படி வருவதற்கான பிராப்த கூறுகளும் உண்டு. சரிங்களா? நம்ம இதுலயும் எப்பயும் கவனமாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் போகுது. அப்படின்னு இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஆணாக இருக்கும் பொழுது பக்கத்துக்கு ஒரு கோயில போய் திருமுடி காணிக்கை கொடுப்பதும், பெண்ணா இருக்கும் பொழுது ஒரு நெய் தீபம் ஏற்றி ரெகுலராக நவகிரகத்தை இருக்கிற குரு பகவானை வழிபாடு பண்ணும் பொழுதும் இந்த பிரச்சனையில இருந்து நம்ம வந்து தற்காத்து கொண்டு செல்ல முடியும் அப்படின்னு புரியும். அப்படின்னா விருட்சிக அர்ச்சனை 2, 5க்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு கொஞ்சம் சரியில்லாத இடத்துல வர்றதுனால நாம் தான் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இப்படிப்பட்ட அற்புதமான ஜோட முறை தன்னைத்தானே தற்காத்துக் கொள்ளுதல். சரிங்களா? எப்படி ஒரு நத்தை இருக்கு, ஸ்னைல்பாங்களா, நத்தை தானே அது. அது என்ன செய்யும்? ஒரு பிரச்சனை சடக்குன்னு அந்த தன்னோட உடம்ப சுருக்கிக்கிட்டு அந்த ஓட்டுக்குள்ள போய் மறைஞ்சுக்கணும். சரிங்களா? ஆமையம் பாருங்க, நார்மல் கையை காலை விரிச்சு நடக்கும். ஒரு பிரச்சனை சடக்குன்னு ஒரு உள்ள போய் ஓட்டுக்குள்ள ஒளிஞ்சுக்கணும். அது போல 8 அப்படிங்கிற மறைவிடம். ஜாதகர் தன்னைத்தானே ஒழித்துக் கொள்ளக்கூடிய காலம், இருக்கிற தெரியாம இருக்கக்கூடிய காலமாக நாம் கொண்டு வரணும். எதுலையும் எப்பயும் கவனமுடன் செயல்படணும் அப்படின்னு புரியணும். 8ஆம் இடத்துல இருந்து குரு பகவான் 2 பார்க்கறனால 2 அப்படின்னா வலது கண்ணு, அப்புறம் வலது கண் சார்ந்த ஆபரேஷன் சார்ந்த பிரச்சனைகள், வலது கண் பார்வை சார்ந்த பிரச்சனைகள் அப்படின்னு வந்துடும். சுகர் அப்படிங்கிறது அதிகமாக ஒரு ஆளுக்கு இருக்கு, சரியா மருந்து மாத்திரை சாப்பிடல அப்படின்னா கண்ணை பாதிச்சிரும். கல்லீரல் கணையம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, சரியா சாப்பிட முடியல, அப்படி சரியா சாப்பிடறனால உடம்பு மெலிஞ்சு போகும். அப்படி போறப்ப கண் பார்வை திறன் இழப்பதற்கான தன்மைகள் வந்துடும். எதுலையும் கவனமாக இருக்கக்கூடிய காலம். 12ஐயும் பாக்குறாங்க. அப்புறம் இடது கண் வலது கண் ரெண்டு கண்ணுமே அங்க அடி விழுது. அப்புறம் கண்ணுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துக்கணும். சரிங்களா?
நம்ம சேனலுக்கு கொஞ்சம் வீடியோஸ் வரும். எதிலும் எப்பொழுதும் வித்தியாசமாக மற்றவங்க போடுற குரு பயிற்சி பலனை விட இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஆனா அதோட பலன்கள் ஆணித்தனமா இருக்கும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டேட் முதற்கொண்டு போட்டு போடுறோம். இன்றைய தேதி உச்சியில் போட்டிருக்கோமா? சரிங்களா? அதனால நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யூடியூப்ல வந்து நம்மளுடைய சேனல் சம்பந்தமான வீடியோஸ் நிறையா இருக்குது, பாருங்க. சரிங்களா? அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.